நம பார்வதீபதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல நமது சொர்ணாம்பிகையுடன் அகத்தீஸ்வர பெருமான் திருவருளை நாளை இந்த பௌர்ணமி கிரிவலம் திருவிழா ஒரு ஆண்டு பூர்த்தியாகி இரண்டாவது ஆண்டு மிகவும் சிறப்பான முறையிலே இந்த கிரிவல வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வைகாசி மாதம் என்றாலே முருகனுக்கு வைகாசி விசாகம் சிறப்பு வாய்ந்தது. முருகனுடைய நட்சத்திரம் வைகாசி விசாகம். அந்த வைகாசி விசாகத்தினாலே எல்லா முருகர் ஆலயங்களிலும் பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை போன்ற இடங்களெல்லாம் சிறப்பான முறையிலே இந்த வைகாசி விசாகா பத்து நாள் திருவிழாக்களும் தொடர்ந்து ஒரே நாள் திருவிழாக்கள். நேற்று வடபழனி முருகன் கோயிலே பத்து நாள் திருவிழா முடிஞ்சு திருக்கல்யாண வைபவம் எல்லாம் நடைபெறும். முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகம் நட்சத்திரம் அவர் கணித்த நட்சத்திரம். ஆகையினாலே சில முருகர் ஆலயங்கள்லாம் பத்து நாட்கள் விழாக்கள்லாம் நடைபெறும். விசாகம் என்பது முருகனுக்கு ரொம்ப சிறந்த நட்சத்திரம். அதே மாதிரி கார்த்திகை மாதர்கள் எடுத்து அவர்கள் வளர்த்தத்தினாலே கிருத்திகை மாதா மாதம் கிருத்திகை என்பது விசேஷம். இப்போ அவர் பிறந்த நட்சத்திரம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தான் கொண்டாடுறோம். ஆனால் அவர்கள் பக்தர்கள் அந்த தாய்மார்கள் எடுத்த வளர்த்த கிருத்திகை மாதந்தோறும் வழிபாடு முருகனுக்கு நடைபெறுகிறது. பக்தனுக்கு முருகப்பெருமான் அவர் அருள் பாலித்திருக்கிறார். மாதந்தோறும் உங்களுடைய இதை வைத்து கிருத்திகை கார்த்திகை என்று சொல்லலாம், கிருத்திகை என்று சொல்லலாம். அப்படி மாதந்தோறும் கிருத்திகை வழிபாடு முருகப்பெருமானுக்கு சிறப்பு வாய்ந்தது. அதனை அடுத்து இன்றைய தினம் திருமயிலை கபாலீஸ்வரர்.
ஆடும் மயிலாய் உருவெடுத்து அந்த இறைவன் திருத்தால் நாடி அர்ச்சித்த நாயகியாரின் நாமங்களை பாடி உருகி பரவசமாகும் அப்பாங்கருள்வாய் காடனவே பொழில் சூழ் மயிலாபுரி கற்பகமே என்று மயிலாபுரி கற்பகம். இன்றைய தினம் வைகாசி பௌர்ணமி, கபாலீஸ்வரத்திலே லட்ச தீப விழா. வைகாசி மாதம் பௌர்ணமியிலே லட்ச தீப விழா. இன்றைய தினம் லட்ச தீபம் கபாலீஸ்வராலயிலே நடைபெற்றிருக்கும். அப்படி இந்த வைகாசி பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதேபோல் கபாலீஸ்வரர் நமக்கு கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் மிகவும் சிறப்பான முறையிலே இன்றைய தினம் நமக்கு தரிசனம் கொடுத்திருக்கிறார். எல்லோரும் நாம் என்ன நினைக்கிறோமோ அதை நினைப்போம். என்னை வந்து என்னுடைய தாய் பெற்றெடுத்த ஈன்றெடுத்த தாய் சொர்ணாம்பிகை. என்னை இந்த அளவுக்கு வளர்த்து ஆளாக்கியவள் திருமயிலை கற்பகாம்பாள். முப்பத்தஞ்சு வருஷம் கற்பகாம்பாளத்தில் அடியேன் தொண்டு செய்திருக்கிறேன். ஆகையினால் அந்த அந்த கற்பகாம்பாளுடைய ஒரு அனுகிரகத்தினால்தான் இந்த அளவுக்கெல்லாம் உங்களிடத்திலிருந்து பேச முடியும். அவ்வளோ அந்த தைரியத்தையும் அந்த வீரத்தையும் கொடுத்தவள் திருமயிலை கற்பகாம்பாள். கண் கண்ட தெய்வம் எனக்கு கற்பகாம்பாள். கனவிலே தோன்றுவாள், நேரிலே பார்த்திருக்கிறேன். அப்படி அந்த கற்பகாம்பாளுடைய இன்றைய அவள் நமக்கு கற்பகாம்பாளாக மயிலாக உருவெடுத்து நம்மை எல்லோருக்கும் எல்லோருக்கும் அருள்பாலிக்க வேண்டும் தினத்திலே இந்த அலங்காரங்கள் செய்விக்கப்பட்டிருக்குது. அன்பர்கள் எல்லோரும் நினைத்த காரியம் நடக்க வேண்டும் என்று திருமயிலை கற்பகாம்பாளையும் நமது சொர்ணாம்பிகை அகத்தீஸ்வர பெருமானும் பிரார்த்தனை செய்து கொள்வோமாக. ஹரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு உண்ணாமலை அம்மனுக்கு உண்ணாமலை அம்மனுக்கு உண்ணாமலை அம்மனுக்கு சொர்ணாம்பிகை தேவிக்கு அகத்தீஸ்வர பெருமானுக்கு திருமயிலை கற்பகாம்பாளுக்கு கபாலீஸ்வர பெருமானுக்கு வேல் முருகனுக்கு.
போது நாளும் என்று போடுவார் என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளும் நமச்சிவாய பஞ்ச தஞ்சு புரணமான மாய்கையை நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முடனே இருக்கவே நமச்சிவாய உண்மையை
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய
<laughs> ஓம் நம சிவாய. உள்ள தேவர்கள் அறியுமான மெய்ப்பொருள் கண்ணில் ஆதியாகவே கலந்து நின்ற எம்பிரான்.
என்ன சொல்றாரு? போறாரு.
அப்படியே பிளேட்டை காட்டுங்க, கீழே வாட்டர் பாட்டிலாம் காட்டுங்க.
அங்க டீ இருக்கு. டீ வந்து ஆ எல்லாமே வந்துட்டான்.
யார் யார் சர்வீங்க எல்லாரும் நில்லுங்க. அவ்வளவுதானா?
எல்லாம் அங்கே நிக்கிறாரு.
பங்குனி உத்திரத்திலே பத்தாம் நாள் திருக்கல்யாணம் நடைபெறுகின்ற போது முதலிலே சிவபெருமானை மயில் உருவாக இருந்து பூஜை செய்து அதன் பிறகுதான் கற்பகாம்பாளாக நமக்கு அருள் பாலிக்கிறதாக ஒரு ஐதீகம் நடைபெறும். திருக்கல்யாணத்தின் போது பத்தாம் நாள் அந்த ஐதீகம் நடைபெறும். அதே போல் அந்த மயிலாக இருந்துதான் கற்பகாம்பாள மாறினார். அதனால்தான் மயிலாய் உருவெடுத்து அப்படின்ட்டு அந்த பாட்டு ரொம்ப சிறப்பானது. அந்த சன்னதியிலே திருக்கல்யாணத்தன்னைக்கு முதல்ல மயில் சிவபூஜை பூஜை செய்த பிறகுதான் அதன் பிறகு கற்பகாம்பாளாக அவர் நமக்கு காட்சி அளித்து அதன் பிறகு அங்கே சிவபெருமானோடு சேர்த்து திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். பத்தாம் நாள் திருக்கல்யாணம் பங்குனி பௌர்ணமியிலே. அதே போல் அதனால்தான் இந்த மயில், அந்த மயிலாக உருவெடுத்தாங்க திருமயிலை அப்படின்னு பேர் இருக்கு. திருமயிலை கபாலீச்சரம் அப்படின்னு பேரு. அதனால அந்த மயில் உருவம் தான், மயில் தான் முதல்ல மயிலாப்பூருக்கே உருவானது மயில் தான். பல்லாறுதனை தடமேலுடையான் தன்னை பாய்ப்புலித்தோளுடையான் பகவன் தன்னை சொல்லோடு பொருளனைத்துமானான் தன்னை சுடருருவில் என்பரா கோரத்தானை அல்லாத காலனை முன்னடத்தான் தன்னை ஆளின் கீழ் இருந்தானை அமுதானானை கல்லாடை புனைந்தருளும் காபாலியை கற்பகத்தை காபாலி கற்பகத்தை கண்ணாரக் கண்டேன் நானே.
பூரணி மனோன்மணி தயாபரி பராபரி புராதனி தராதரமெல்லாம் பொற்புடன் அளித்த சிவசக்தி சிவசக்தி இமவால் உதவும் புத்ரி மகமாயி என்றே சீரணி தமிழ்கவிதை பாடி தமிழ்கவிதை பாடி முளையிடுவது உன் செவிதனுக்கு ஏறவில்லையோ? தமிழ்கவிதை பாடி முறையிடுவது உன் செவிதனுக்கு ஏறவில்லையோ? தேகி என்றாலும் உனக்கு ஈய வகையல்லையோ? தீனரட்சகி அல்லையோ? ஆர்வுலகில் பெற்ற தாயின்றி மக்கள் தமை ஆதரிப்பவரார் சொலாய். அன்னையே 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 என்னும் பாராமுகம் பண்ணாமல் அடியேனை ரட்சி கண்டாய். மேருவை வளைத்தவன் இடத்தினில் வளரமுதமே விரிபொழில் திருமயிலை வாழ் விரைமலர் குழல்வல்லி மறைமலர் பதவல்லி விமலி கற்பகவல்லியே விமலி கற்பகவல்லியே கற்பகவல்லியே ஆடும் மயிலாய் உருவெடுத்து அன்று இறைவன் திருத்தாள் நாடி அர்ச்சித்த நாயகி ஆகிய நாமங்களை பாடி உருகி பரவசமாகும் அப்பாங்கருள்வாய். காடெனவே பொழில் சூழ் மயிலாபுரி கற்பகமே கற்பகமே தனம் தரும் கற்பகமே கல்வி தரும் கற்பகமே ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் கற்பகமே தெய்வ வடிவம் தரும் கற்பகமே நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் கற்பகமே நல்லன எல்லாம் தரும் கற்பகமே அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி அபிராமி அமர்ந்த கடேஸ்வரன் கடை கண்களே ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லி அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தானே பூயடங்க காத்தாளை அங்கையர் பாசாங்குதம் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணி முக்கண்ணனை ஸ்ரீ சொர்ணாம்பிகுடன் அகத்தீஸ்வர பெருமானை கற்பகாம்பா சமேத கபாலீஸ்வர பெருமானை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
நம பார்வதி பதையே. தீபாரணம் முடிஞ்சு பிரசாதம் வாங்கி எல்லாருக்கும் ரெண்டு இடத்துல பிரசாதம் கொடுக்குறாங்க. இந்த மூலையிலையும் அந்த மூலையில ரெண்டு இடத்துல பிரசாதம் கொடுக்குறாங்க. நிம்மதியாக இருந்து நிதானமாக பிரசாதத்தை பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அவங்க பிரசாதம் டீ எல்லாம் கொடுக்குறாங்க. நிதானமாக கீழே சிந்தாமல் வாங்கிட்டு எல்லாத்தையும் கொள்ளுமாறு எல்லாரும் நல்லா நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வமாக நோய் நொடி இல்லாமல் நலமோடு இருக்க வேண்டும். சாயங்காலம் இருந்த ஒரு மழையை பார்த்தோம்னா இந்த மாதிரி நமக்கு இந்த கிரிவலம் நடைபெறுமான்னு ஒரு இது எல்லாம் அவன் செயல்தான். அவன் இன்றி ஒருவனும் அவன் நினைச்சா மழை பொழியலாம், அவன் மழைச்சா நிற்கலாம். அது மாதிரி அந்த மழைக்கு நிறுத்தி வச்சுட்டு ரொம்ப இதுவாக இருந்து எல்லாரும் பிரார்த்தனை செய்து நலமோடு இருக்குமாறு பிரார்த்தனை. ஓம் சோமோவாயேதராஜமாசக்தே யோ ராஜா சம்ராஜ்ய வாசோ மே நததே தேவசுபாமேதானவிகுந்த யதாமந்தோ மே தேவானாகும் சபாஹ தேவாத்மே தேவாந்தரச்சந்தே ராஜ்யாய தேவசூராஜா பகவதி மகாதேவாய நமः. கற்பகாம்பியாத்மே கபாலீத்திர சொர்ணாம்பியாத்மே அகத்தீத்திர சுவாமினி நமः. திவ்யமங்கள கற்பூர நீராஜனம் தரிசயாமி. நீராஜனாந்திர ஆஜம் சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. மகாதேவ.
மயிலை கபாலீஸ்வரருக்கு, மயிலை கபாலீஸ்வரருக்கு, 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 சொர்ணாம்பிகை சபை அகத்தீஸ்வரருக்கு, சொர்ணாம்பிகை சபை அகத்தீஸ்வரருக்கு, சொர்ணாம்பிகை சபை அகத்தீஸ்வரருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.